வணக்கம். நாமே நம்மை உணராமல் இப்போது ஒரு பெரிய பாதாள உலகமாக மாறி வருகிறோம். நமக்கே நம்மை யாரென்று உணர்த்துவது போல் உள்ளது இந்த விஷயம். கனடிய தேர்தல்களில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை கூட தீர்மானிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு சக்தி என்று கூறுகிறது நமது கனடிய உளவுத்துறை நிறுவனம் இந்தியாவை. அது கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் அதை கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையாகத்தான் இருக்கிறது. காரணம், இந்தியா நினைத்தால் கனடாவின் தேர்தல் முடிவுகளை பாதிக்க முடியும், அதில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்று கனடாவின் உளவுத்துறை தலைவரும் அதன் பாகமாக உள்ளவர்களும் கூறுவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதில் ஏதேனும் உண்மை இருக்கிறதா என்பதை பின்னர் பார்க்கலாம். கனடாவில் தேர்தல் நெருங்கிவிட்டது தெரிந்த விஷயமாகும். இந்நிலையில் கனடாவின் பாதுகாப்பு புலனாய்வு சேவைகள் அல்லது சி எஸ் I S பிரிவு இந்தியாவும் சீனாவும் அந்த தேர்தலில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை செலுத்தக்கூடும் என்று கூறுகிறது. அதன் இயக்குனர் சொல்லியுள்ள விஷயம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது, நம் நாட்டில் தேர்தல்கள் நடக்கவிருக்கின்றன, ஆனால் சீன மக்கள் குடியரசு இந்த தேர்தலில் தலையிட்டு நாச வேலைகளை செய்ய அதிக வாய்ப்புள்ளது. அவர்கள் ஏஐயால் இயக்கப்பட்ட கருவிகளை பயன்படுத்தி கனடாவின் ஜனநாயக செயல்முறையை தகர்க்க முயற்சிக்கலாம். சமூக ஊடகங்கள் மூலமும் சீனா தனதான ஒரு கதையை உருவாக்கிவிடக்கூடும். சீன இனக்குழுக்களிடையே சீனா செல்வாக்கு செலுத்த வாய்ப்புள்ளது. கலாச்சார மற்றும் மத சமூகங்களிடையே கூட இந்த வழியில் தலையிடுவதன் மூலம் கனடாவில் வரவிருக்கும் தேர்தல்களை சீர்குலைக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன என்று சீனாவை பற்றி கூறியுள்ளது. கனடாவின் உளவுத்துறை நிறுவனம் இந்தியாவை பற்றி கூறியது, இந்திய அரசாங்கம் கனடிய சமூகங்களிலும் ஜனநாயக செயல்முறைகளிலும் தலையிடும் நோக்கத்தையும் திறனையும் கொண்டுள்ளது என்பதை நாங்கள் கண்டுள்ளோம். அவர்கள் தங்கள் புவிசார் அரசியல் செல்வாக்கை நிலைநாட்டுவதற்காக அதை செய்வார்கள் என்று இந்தியாவை பற்றி சொல்லியுள்ளார்கள். இதன் பொருள், இந்தியா தனது புவிசார் அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்தி பராமரிக்க கனடிய மக்களிடையேயும் ஜனநாயக செயல்முறைகளிலும் தலையிட முடியும் என்பதை அந்த உளவுத்துறை நிறுவனம் உணர்ந்துள்ளதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு கடுமையான குற்றச்சாட்டுதான். வேண்டுமானால் அதை ஒரு நகைச்சுவையாக ஒதுக்கிவிடலாம். அதே நேரம் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவும் முடிந்த ஒரு குற்றச்சாட்டுதான் இது. அதில் இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒன்று, இந்தியாவையும் சீனாவையும் ஒரே வகைக்குள் தள்ளி இந்தியாவை ஜனநாயக விரோத சக்தியாக சித்தரிக்க முயற்சிப்பது, அல்லது இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யா போன்ற ஒரு சக்தியாக சித்தரிப்பது அவர்களின் நோக்கமாகும். இங்கு ரஷ்யாவும் சீனாவும் சர்வாதிகார போக்குடைய நாடுகள் என்பது தெரிந்த விஷயமாகும். ஆனால் இந்தியா ஜனநாயகத்தை போற்றக்கூடிய நாடாகும், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாகும். இந்தியாவில் பிரதமரையோ குடியரசுத் தலைவரையோ கூட ஒருமையில் பேசும் கோமாளிகளுக்கும் சுதந்திரம் உள்ளது. ஆனால் சீனாவிலோ ரஷ்யாவிலோ அதிபர்களுக்கு எதிராக ஏதேனும் பேசினால் அப்போது தெரியும் விஷயம் என்னவென்று. எனவே சீனாவுடன் சேர்த்து சொல்வதன் மூலம் இந்தியாவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டுமென்றே செய்யப்படும் முயற்சி கனடாவின் அதிகார மையங்களில் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு விசுவாசமாக இருப்பவர்களால் இன்னும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று கருதலாம்.
இரண்டாவது சாத்தியக்கூறு என்னவென்றால், உண்மையில் அவர்கள் சொல்வதைப் போன்ற திறன் இந்தியாவிற்கு இருக்கக்கூடும். கனடாவின் தேர்தலில் செல்வாக்கு செலுத்தும் அளவுக்கு இந்தியா சக்தி வாய்ந்த நாடாக வளர்ந்திருக்கலாம். இந்திய உளவுத்துறை அமைப்புகளும் வலை அமைப்புகளும் கனடிய சமூகங்களில் செல்வாக்கு செலுத்தி தேர்தல் செயல்முறையை கூட சீர்குலைக்க கூடும் என்று கனடா நம்புகிறது. இந்தியாவால் அது முடியும் என்று தங்களுக்குள் நல்ல புரிதல் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது நமது நாடு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துள்ளது என்னும்போது இந்தியர்களாகிய நாம் பெருமைப்படத்தானே வேண்டும். கனடியர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், நமக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்து சர்வதேச அளவில் நம்மை எதிர்த்து போராட முயற்சித்த ஒரு நாட்டின் தேர்தல்களில் கூட இந்தியர்களாகிய நாம் செல்வாக்கு செலுத்தும் அளவுக்கு வளர்ந்திருந்தால் அது மகிழ்ச்சியான விஷயம்தான் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. இந்த விஷயத்தை பற்றி பேசியதற்காக கனடாவிற்கும் அதன் உளவுத்துறைக்கும் சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். என்னவானாலும் கனடாவில் ட்ரூடோவின் கட்சி இந்தியாவை கண்டு மிகவும் பயப்படுகிறது என்பதை இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம். ஏனென்றால் தேர்தலில் தோற்றுவிடுவோமோ என்ற பயம் இருக்கிறது அவர்களுக்கு. இந்தியா தோற்கடிக்க முயற்சிக்கும் என்ற அச்சமும் உள்ளது. அதனால் தான் அவர்கள் சீனாவை மட்டுமல்லாது இந்தியாவையும் கண்டு பயப்படுகிறார்கள்.